Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ESP பேசுகிறேன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி மீண்டும் தங்கத்தில் விலையோட மாற்றம் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். இன்றைக்கி நான் 9/5/2025 இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் திரும்பி சேஞ்சஸ் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம், சரிங்களா? இப்போ வந்துட்டு இன்றைக்கி காலையில் 9/5/2025 இன்றைக்கி காலையில் கோல்டோட ப்ரைஸ் எப்படின்னு பார்த்தீங்கன்னா 9015 அப்படிங்கிற ரேஞ்சிலேருந்து 30 ரூபா மட்டும்தான் ஏறி இருந்தது. நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு மேலே வந்து ஏறி இருந்தது. இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸில் வந்துட்டு இன்றைக்கி ஒரு சேஞ்ச் இருக்குமான்னு பார்த்தா, ஆமாம், இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. ஒரு 4 மணி அளவில் வந்துட்டு திரும்பி வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இந்த நேரத்தில் இருக்குது. அது ஏற்றுவாங்களா ஏற்ற மாட்டாங்களாங்கிறத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா வரைக்கும் ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. 80 ரூபா ப்ளஸ் 90 ரூபா கூட ஏறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது இப்போக்கி ரேஞ்ச் வரைக்கும். அது வந்துட்டு அவங்க வந்துட்டு ஏற்றுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஏன்னா இப்போ நேற்று வந்துட்டு சில ஏரியாவில் வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் இறங்கணும்னு இறக்கிட்டாங்க. ஆனால் இப்போ வந்துட்டு இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறி இருக்குது. ஃபர்தராக வந்து ஏற்றுறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். கண்டிப்பாக ஏறுனுச்சுன்னா கண்டிப்பாக எல்லா ஊர்லேயும் வந்துட்டு மாற்றிடுவாங்க. ஏற்றத்தை வந்துட்டு அப்படியே மக்கள்கிட்ட அதை கொடுத்துருவாங்க. ஏன்னா ஏறினா அதில் அவங்களுக்கு அப்போ தான் ப்ராஃபிட் வரும் கண்டிப்பாக. அதனால வந்துட்டு இன்றைக்கி கோல்டோட ப்ரைஸில் ஒரு சின்ன ஏற்றம் இருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 50 ரூபாயிலேருந்து ஒரு 90 ரூபா வரைக்கும் ஏறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 9065 டு 9100 கிட்ட வரும். நியர் மோஸ்ட் 9100 அப்படிங்கிற 9900, 9095 அப்படிங்கிற ரேஞ்சில் வரும். ஓகேங்களா? இந்த ரேஞ்சில் வந்து ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நேற்று வந்து நிறைய பேர் சொன்னீங்க கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து இறங்கியிருக்கு, ஆனால் இன்றைக்கி வந்து ப்ளஸ் ஆகுமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக ப்ளஸ் ஆகும்னு சொல்லியிருந்தேன். அது ஏன்னா ஒவ்வொருக்கும் வந்து இன்டர்லாக்ட், எப்படி சொல்கிறது, ஒவ்வொன்றுக்கும் வந்து தொடர்பு இருக்குங்க. ஒவ்வொன்றோட ஒன்று கனெக்ட் ஆகி இன்டர்லிங்க் ஆன மாதிரி கனெக்ட் ஆகி தான் இருக்கும் கோல்டு வந்துட்டு. அதனால வந்துட்டு இந்திய ரூபாயோட மதிப்பு வந்து வீக்கானாலோ, அடுத்து வந்துட்டு கோல்டு யூஎஸ் டாலர்ஸில் வந்து ஏறினாலோ அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொன்றும் இன்டர்லிங்க் ஆகிருக்கும். அதனால வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்து ஏறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதை வச்சு தான் நான் சொன்னேன். இன்றைக்கி வந்துட்டு திரும்பி இப்போ வந்து கோல்டோட ப்ரைஸ் ஏறும். ஆனால் வந்துட்டு ஒரு சின்ன ப்ளஸ் என்னென்னா இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு 10 பைசா ஸ்ட்ராங்காக இருக்குது. அது ஒரு இது இருக்குது. அதனால தான் வந்துட்டு 50 ரூபாயிலேருந்து 80 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் வந்து சொல்லியிருக்கேன். ஃபர்தராக இன்னும் ஒரு மணி நேரத்துக்கு மேலே டைம் இருக்குது. அந்த ஒரு 2 மணி நேரத்தில் டைமில் வந்துட்டு கோல்டோட ப்ரைஸ் வந்துட்டு இதே ரேஞ்சில் இருந்ததுன்னா இந்த ப்ரைஸ் இருக்கும். இல்லை தொடர்ந்து மேலே ஏறுனுச்சுன்னா அதோட ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து சேஞ்ச் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ப்ரைஸ் ரேஞ்ச் வந்து கண்டினியூ ஆகுதா இல்லை இன்னும் தொடர்ந்து மேலே ஏற்றுறாங்களா அப்படிங்கிறத இருக்குண்ணே. இந்த ரேஞ்சில் இருக்கா இல்லையாங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம Pothu Nalam Virumbi YouTube channel subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ESP. நன்றி, வணக்கம்.